ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம், சிவபாலன், முத்துப்பாண்டி எல்லாரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. எப்படியாவது சவுந்தரபாண்டிகிட்ட இருந்து உண்மையை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இது இவங்க இசைக்கு வந்து அவங்க வீட்டுக்கும் அழைச்சிட்டு போகணும், அதுவும் சவுந்தரபாண்டியை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சண்முகம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாம் நடக்கணும்னா நம்ம இந்த மாதிரிக்கு வந்து அவரை போட்டு பயமுறுத்த வேண்டியது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சவுந்தரபாண்டிகிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவபாலன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து யாராவது பயந்தாக்கி அதை விரட்டக்கூடிய ஆளாக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவரை வரவழைக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க சிவபாலன் தன்னுடைய விளையாட்டை ஆரம்பிக்கவும் அப்போ அந்த இடத்துல வந்து பாண்டியம்மா வந்து பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு அந்த வந்திருக்கிறாருல அவர் வந்து ஏதோ மந்திரம்லாம் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் உடைச்சாக்கி ஒரே சிகப்பு கலராக வருது. அதை பார்த்ததுமே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் அதிர்ச்சியும் அடையவும் அப்போ பாண்டியம்மா வந்து அந்த வந்தவர்கிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அவர் வந்து அரண்டு போய் ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இதெல்லாம் விரட்ட முடியாது, நம்ம உயிரை நம்ம பாதுகாத்துக்கிட வேண்டியதுன்னு சொல்லிட்டு ஓடவும் இப்போ சவுந்தரபாண்டி ஓடோடி வராங்க. என்னங்க என்ன வந்து இந்த மாதிரி வந்து அவங்ககிட்ட வந்து காப்பாத்துறதுக்கு இல்லாமல் இப்படி நீங்கள் பயந்து போய் ஓடுறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க அவங்க ரொம்ப உக்கிரமாக இருக்கிறாங்க, நாங்கள் மட்டும் இப்போ அவங்கள விரட்டுறதுக்காக பண்ணணும்னா எங்கள் கதையை முடிச்சிருவாங்க, அதனால எங்களை விட்டா போறோம்னு சொல்லிட்டு அவங்க ஓடிடவும் இப்போ சவுந்தரபாண்டிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்போ சனின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க அந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் இப்போ சிவபாலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பாருப்பா, நீ கவலைப்படாத, ஒரு பாய் இருக்கிறாரு, அவர் இந்த மாதிரிக்கெல்லாம் விரட்டக்கூடியவர் தான், எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரிதான் விரட்டி விட்டுருவார் அப்படின்னு சொல்லவும் உடனே சவுந்தரபாண்டி சனியனும் அதை நம்பி சிவபாலன் கூட அங்கே வராங்க. அங்கே பார்த்தோம்னா அவங்க சண்முகம் தான் இந்த மாதிரிக்கு பாய் மாதிரிக்கு அவங்க வேஷம் போட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சிவபாலன் வந்து அவங்க சண்முகத்திட்ட சொல்றாங்க, அத்தான் அப்படியே வந்து பார்க்கறதுக்கு அச்சு அசலாக பாய் மாதிரிக்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமால உங்க அப்பங்கிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, சரி அவனை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே சவுந்தரபாண்டிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, இங்க பாருப்பா அவர் என்ன கேட்டாலும் சரிதான், நீ அதே மாதிரிக்கு செஞ்சிடணும், அப்பந்தான் வந்து நம்ம நினைச்சது நடக்கும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், உன்னை வந்து அத்தைகிட்ட இருந்து காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே சனின்னு சொல்றாங்க. ஆமாங்கய்யா தம்பி சொல்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறாங்க. அங்கே போனதுமே சண்முகம் வந்து பாய் மாதிரிக்கு அவங்க வேஷம் போட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க சவுந்தரபாண்டி வந்து அவங்க வந்து உண்மையிலே இந்த மாதிரிக்கு விரட்டக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருந்தாங்க. அடுத்துதான் அவங்க தனக்கு நடந்ததெல்லாம் சொல்லவும் உனக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசு பிறந்திருக்குமா அப்படிங்கவும் இதை கிட்டதுமே சவுந்தரபாண்டியன்னு சனின்னு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், நம்ம வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சனின்னு வந்து சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சிவபாலன் சொல்றாங்க, பாத்தியாப்பா அப்படின்னு சொல்லும் போது ஆமால எனக்கே ஆச்சரியமா இருக்குது அப்படிங்கும்போது அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, இங்க பாரு ஆமா உங்க அக்காவோட கதை முடிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லும்போது ஆமா எல்லாமே இப்படிதான் நடந்திருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சவுந்தரபாண்டி அவங்க பண்ணுனதை இதெல்லாம் வந்து மறைச்சிக்கிட்டு அவங்க வந்து அரைங்குறையமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே அவ வந்து ரொம்பவே வந்து ஆசை பிடிச்சவா, அதனாலதான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்ட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாம அவகிட்ட இருந்து நீ தப்பிக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது, அவளை விடையும் வந்து ஒருத்தங்களை வந்து நீ வந்து அவங்களுக்கு எதிராக நீ வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். அவளுக்கு எதிராக நான் வேற யாரு கொண்டுட்டு வர்றதுக்கு அப்படிங்கவோ உன் வீட்டு வாரிசை தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவோ இப்ப சிவபாலன் சொல்றாங்க, அப்பா உனக்கு புரியலையா, குட்டி சூடாமணியை தான் அழைச்சிட்டு வர சொல்றாரு அப்படிங்கவோ இது கிட்டத்தட்ட சவுந்தரபாண்டி அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, நீ வந்து உங்க அக்கா கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா அதுக்கு குட்டி சூடாமணின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களா உன் வீட்டு வாரிசு, அவங்கள அழைச்சிட்டு வந்தாதான் நீ வந்து உயிர் பழைக்க முடியும். அப்படி மட்டும் நீ அழைச்சிட்டு வரலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், உன் கதையே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இது கிட்டதுமே உடனே சரின்னு சொல்றாங்க. ஐயா, நம்ம வந்து எப்படியாவது வந்து உங்க அக்கா கிட்ட இருந்து நம்ம வந்து தப்பிக்கணும், அதுக்கு நீங்க எப்படியாவது வந்து இசைக்கியும் உங்க வீட்டு வாரிசான குட்டி சூடாமணியை நீங்க அழைச்சிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் அழைச்சிட்டு வர மாட்டேன் அப்படிங்கவும் அப்போ உங்க தலையெழுத்தை மாற்றவே முடியாது, என்ன ஆளை விட்டுருங்க, இன்னமும் நான் அந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டேன் அப்படிங்கவும் என்னல என்ன விட்டுட்டு நீ போற அப்படிங்கும்போது நான் என்ன பண்றதுக்கு, அதுதான் அவர் சொல்லிட்டார்ல என்ன பண்ணணும்னு, நீங்க அது பண்றதா இருந்தா நான் உங்க கூட இருக்கிறேன், இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து உங்க அக்காவுக்காக நான் பயந்துட்டுலாம் இருக்க முடியாது, என்ன ஆளை விடுங்க அப்படின்னு சனின்னு சொல்லவும் அப்போ உடனே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, டேய் நீ என்னை விட்டுட்டு போயிடாதல அப்படிங்கும்போது அடுத்த வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சிவபாலன் வந்து சொல்றாங்க. இதை கெட்டதுமே உடனே பாக்கியா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, சண்முகம் இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு. அடுத்ததை பார்த்தோம்னா அப்போ வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, அப்பா நீ வந்து உங்க அக்கா கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா வேற வழியே இல்லை, நீ இசக்கியை கூட்டிட்டு வந்தா தான் நீ தப்பிக்க முடியும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அடுத்தது வேற வழி இல்லாம சவுந்தரபாண்டி அதுக்கு ஒத்துக்கிட்டுதாங்க. இதை கெட்டதுமே வீரா, பாக்கியா, முத்துப்பாண்டி, சிவபாலன் எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சவுந்தரபாண்டி அவங்க சண்முகத்தோட வீட்டுக்கு வராங்க. உடனே அவங்களெல்லாம் பார்த்ததுமே என்ன திடீர்னு நீங்களாம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ சவுந்தரபாண்டி வந்து அப்படியே முறுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே என்னன்னு சொல்லுங்க, நீங்க சொன்னாதான் வந்து சண்முகம் ஒத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே என்ன விஷயமா எல்லாரும் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சண்முகம் கேட்கவும் உடனே சவுந்தரபாண்டி வந்து இசக்கிய நான் அழைச்சிட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இசைக்கு, பரணி, வைகுண்டம் எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னது திடீர்னு இவர் இப்படிலாம் பண்ண மாட்டார் அப்படிங்கவும் உடனே சண்முகம் வந்து கண்ணை காட்டவும் பரணிக்கு புரிஞ்சிருது. அடுத்ததாக பார்த்தோம்னா உடனே சண்முகம் சொல்றாங்க, என் தங்கச்சி இப்படிலாம் நான் அழைச்சிட்டு போனா நான் உன்னை விட்டுருவேனா என்ன, என் தங்கச்சிக்கிட்ட எப்போ அதாவது நான் வந்து மருமகளாக வந்து ஏற்றுக்கிட்டுதேன், என்னால் எந்த தொந்தரவும் வராது அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்டால் தான் என் தங்கச்சியை நான் அனுப்பி விடுவேன் அப்படின்னு சொல்லவும் அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சிக்கு எந்த வித மரியாதை குறவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே சவுந்தரபாண்டியும் அப்புறமா வந்து நம்ம உயிரை எப்படியாவது காப்பாற்றணும்னா வேறு வழி இல்லை, அதனால நம்ம வந்து நடிச்சு தான் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு உடனே இசைக்கிட்ட கையெடுத்து கும்பிடுறாங்க. வா மருமகளே வா, நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இசைக்கு வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க குட்டி சூடாமணியை தான் பார்க்குறாங்க. உடனே என் பேத்தியை என்கிட்ட கூட அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் உயிரை காப்பாற்ற வந்த என் தெய்வமே வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சூடாமணியை அழைச்சிட்டு போறாங்க. அப்போ உடனே இசைக்கு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சண்முக போட்ட திட்டம் பாதி நிறைவேறிச்சது. இன்னும் பார்த்தோம்னா பாண்டியம்மனோட கதையை முடிச்சது சவுந்தர பாண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை ஒத்துக்க வைக்கிறதுக்காக அடுத்து என்ன பிளான் பண்ண போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.